தற்போது உடனுக்குடன் நேரலையில் திருவண்ணாமலை மாவட்டம் செய்யாறு அருகே சிப்காட் விரிவாக்கத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து ஏராளமான பொதுமக்கள் கொட்டு மழையிலும் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். விளம்பர திமுக அரசை கண்டித்து மேல்மா சிப்காட் எதிர்ப்பு இயக்கத்துடன் பொதுமக்கள் இணைந்து போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். உடனுக்குடன் நேரலையில் பார்த்து கொண்டிருக்கிறோம். கூடுதல் விவரங்களோடு திருவண்ணாமலையிலிருந்து செய்தியாளர் சண்முகம் இணைப்பில் இருக்கிறார். அவரிடம் விவரங்களை கேட்டு பெறலாம். சண்முகம், தற்பொழுது மேல்மா சிப்காட் திட்டத்தை விரிவாக்கம் செய்வதற்கு எதிர்ப்பு தெரிவித்து ஏராளமான பொதுமக்கள் கொட்டும் மழையிலும் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். அவர்கள் முன்வைக்கும் கோரிக்கைகள் என்ன, விரிவான விவரங்களை பதிவு பண்ணுங்க.
வணக்கம் சிகாமணி. திருவண்ணாமலை மாவட்டம் செய்யாறு அருகே மேல்மா சிப்காட் விரிவாக்க திட்டத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து 11 கிராமங்களைச் சேர்ந்த விவசாயிகள் 7 நாட்கள் தாண்டியும் மேல்மா சிப்காட் திட்டத்தை கைவிடக் கோரி விவசாயிகள் பலமுறை செய்யாறு மாவட்ட சிப்காட் நில எடுப்பு அலுவலகத்தில் மனு கொடுத்தும் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்காததை கண்டித்து கருப்பு கொடி ஏந்தி சிப்காட் அலுவலகம் முன்பு முற்றுகையிட்டு தரையில் அமர்ந்து தர்ணாவில் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். செய்யாறு அருகே மேல்மா சிப்காட் விரிவாக்க திட்டத்திற்கு மேல்மா, மணிப்புரம், சேத்துறை, குறும்பூர், நர்மாப்பள்ளம், நெடுங்கல், லத்தி, வடாலப்பிறந்தால், ஏனீர்குன்றம், வீரம்பாக்கம், காட்டுக்குடிசை ஆகிய 11 கிராமங்களைச் சேர்ந்த சுமார் 3174 ஏக்கர் விளைநிலங்களை ஸ்டாலின் அரசு கையகப்படுத்தி வருகிறது. இந்நிலையில் விவசாயிகள் விளைநிலங்களை கையகப்படுத்துவதன் மூலம் விவசாயிகளின் வாழ்வாதாரம் பெரிதும் பாதிக்கப்பட்டு வரும் நிலையில் மேல்மா சிப்காட் விரிவாக்க திட்டத்தை கைவிட வேண்டும் என 700 நாட்கள் கடந்தும் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கவில்லை என கோரி 100க்கும் மேற்பட்ட விவசாயிகள் ஞானமுருகன் பூண்டியில் இருந்து முருகர் கோவில் இருந்து கண்டன கோஷங்களை எழுப்பியவாறு கருப்பு கொடிகளை ஏந்தி செய்யாறு பாலாற்று வழியாக சுமார் 2 கிலோமீட்டர் தூரம் வரை நடந்து செய்யாறு தனி மாவட்ட வருவாய் அலுவலகம் சிப்காட் நில எடுப்பு அலுவலகத்தின் முன்பு பலமுறை மனு கொடுத்தும் எந்த ஒரு நடவடிக்கை எடுக்காததை கண்டித்து கருப்பு கொடி ஏந்தி அலுவலகம் முன்பு முற்றுகையிட்டு தரையில் அமர்ந்து எங்கள் நிலம் எங்கள் உயிர், மேல்மா சிப்காட்டை கைவிடு கைவிடு என தர்ணாவில் ஈடுபட்டு வருகின்றனர். மேலும் நில எடுப்பு அலுவலர் விவசாயிகளை நேரில் வந்து பேச்சுவார்த்தை நடத்த வேண்டும் என அலுவலகம் முன்பு தர்ணாவில் ஈடுபட்டு வருகின்றனர். தர்ணாவில் ஈடுபட்ட விவசாயிகள் செய்யாறு வட்டாட்சியர் அசோக்குமார் நேரில் வந்து மேல்மா சிப்காட் விவசாயிகளை பேச்சுவார்த்தை நடத்த விவசாயிகள் மாவட்ட அலுவலகம் நில எடுப்பு அலுவலகம் உள்ளே வந்து நில எடுப்பு அலுவலர் விமல்குமாரிடம் பேச்சுவார்த்தை நடத்துமாறு தெரிவித்தார். இதனை ஏற்காத விவசாயிகள் எங்களை சிப்காட் நில எடுப்பு அலுவலக அதிகாரி எங்களை நேரில் வந்து எங்களை கோரிக்கைகளை ஏற்று பேச்சுவார்த்தை நடத்துமாறு தெரிவித்தனர் விவசாயிகள். தெரிவித்து விவசாயிகள் தர்ணாவில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்நிலையில் விவசாயிகள் தர்ணாவில் ஈடுபட்டுக் கொண்டிருந்த போது திடீரென கனமழை பெய்து வருகிறது. பெய்தும் மழையும் பொருட்படுத்தாமல் விவசாயிகள் மழையில் நனைந்தபடியே மேல்மா சிப்காட்டை கைவிட கோரி மேல்மா கொட்டு மழையிலும் கோஷங்களை எழுப்பி வருகின்றனர். எந்த ஒரு அதிகாரிகளும் ஏசி ரூமில் அமர்ந்து கொண்டு இருக்கிறார்கள். தங்களை நேரில் வந்து கோரிக்கைகளை ஏற்காத அலுவலர்களை கண்டித்தும் கோஷங்களை எழுப்பி வருகின்றனர். மேலும் திமுக அரசை கண்டித்து விவசாயிகள் ஒழிந்து போ, ஒழிந்து போ, திமுக அரசை ஒழிந்து போ என கோஷங்களை எழுப்பி கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபடுகின்றனர். மேலும் பாதுகாப்பு பணியில் ஏடிஎஸ்பி, டிஎஸ்பி உட்பட 222 போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். ஸ்ரீகாமி.
விரிவான விவரங்களுக்கு நன்றி சண்முகம்.